பூக்கள் மற்றும் பூத்தொட்டிகளும் அதற்கான வாய்ப்புகள் எவ்வளவு உள்ளது என்பதை பற்றித்தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். நாம் ஒரு பூக்கடையில் சில பூத்தொட்டிகளை வாங்க ஆசைப்படுவதாக கற்பனை செய்து கொள்வோம். அந்த பூக்காரரிடம் நான்கு வகை பூக்கள் உள்ளன. ரோஜா, காட்டுச் செண்பகம், சூரியகாந்தி பூ மற்றும் அல்லிப்பூ என நான்கு வகை பூக்கள் இருக்கிறது. இந்த பூக்களை எந்த வகை தொட்டியில் வைப்பது என்று நமக்கு குழப்பமாக இருக்கிறது. பூக்காரரிடமே கேட்கிறோம். அவர் கூறுகிறார், எந்த பூவை வேண்டுமானாலும் எடுத்து எந்த தொட்டியிலும் வைக்கலாம் என்கிறார். எங்களிடம் மூன்று தொட்டிகள் உள்ளன. காவி, மஞ்சள் மற்றும் பச்சை தொட்டிகள் உள்ளன என்று சொல்கிறார். இப்பொழுது நம்முடைய கேள்வி என்னவென்றால், எத்தனை வகை பூக்கள் மற்றும் பூத்தொட்டிகளை இந்த கடைக்காரரிடம் இருந்து வாங்கிச் செல்ல முடியும்? உதாரணத்திற்கு ரோஜா மற்றும் காவி தொட்டியை வாங்கலாம், ரோஜா மற்றும் பச்சை தொட்டியை வாங்கலாம், அல்லது மஞ்சள் தொட்டி மற்றும் சூரியகாந்தி பூ வாங்கலாம், அல்லது மஞ்சள் தொட்டி மற்றும் அல்லிப்பூ வாங்கலாம். எத்தனை வகை பூக்கள் மற்றும் பூத்தொட்டிகள் வாங்க முடியும் என்பதும் அதற்கான வாய்ப்புகள் என்ன என்பதும் தான். எப்பொழுதும் போல காணொலியை சற்று நிறுத்திவிட்டு நீங்களே முயற்சி செய்து பாருங்கள். நான் இதன் முதல் வார்த்தையை மட்டும் இங்கே எழுதுகிறேன், அல்லது முழுவதுமாக எழுதுகிறேன். நாம் காவி தொட்டி வாங்கலாம், மஞ்சள் தொட்டி அல்லது பச்சை தொட்டி வாங்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு தொட்டி வாங்க வேண்டும். அதன் பிறகு இந்த மூன்றிற்கும் நான்கு வகையிலான பூக்களை வாங்க வேண்டும். ரோஜா மற்றும் காவி தொட்டியை வாங்கலாம், ரோஜாவுடன் மஞ்சள் தொட்டியை வாங்கலாம், ரோஜாவுடன் பச்சை தொட்டியை வாங்கலாம், காட்டு செண்பகப்பூவுடன் காவி தொட்டியை வாங்கலாம், காட்டு செண்பகப்பூவுடன் மஞ்சள் தொட்டியை வாங்கலாம், காட்டு செண்பகப்பூவுடன் பச்சை தொட்டியை வாங்கலாம், சூரியகாந்தி பூவுடன் காவி தொட்டியை வாங்கலாம். மூன்றில் ஒரு தொட்டியை வாங்கலாம். பிறகு அல்லிப்பூவுடன் காவி தொட்டியை வாங்கலாம், அல்லிப்பூவுடன் மஞ்சள் தொட்டியை வாங்கலாம், அல்லிப்பூவுடன் பச்சை தொட்டியையும் வாங்கலாம். மொத்தம் எத்தனை வகை வாங்க முடியும்? நம்மிடம் மூன்று தொட்டிகள் உள்ளன. மேலும் நம்மிடம் ஒவ்வொரு தொட்டிக்கும் நான்கு வகை பூக்கள் உள்ளன. எனவே இது மூன்று பெருக்கல் நான்கு, அதாவது மூன்று பெருக்கல் நான்கு வாய்ப்புகள் அல்லது பன்னிரண்டு. நீங்களே பார்க்கலாம். இது காவியுடன் ரோஜா, காவியுடன் காட்டு செண்பகப்பூ, காவியுடன் சூரியகாந்தி, காவியுடன் அல்லி.
மஞ்சளுடன் ரோஜா, மஞ்சளுடன் காட்டு செண்பகம், மஞ்சளுடன் சூரியகாந்தி, மஞ்சளுடன் அல்லி. அதே போல பச்சையுடன் ரோஜா, பச்சையுடன் காட்டு செண்பகம், பச்சையுடன் சூரியகாந்தி, பச்சையுடன் அல்லி. இவை அனைத்தையும் கூட்டினால் நமக்கு பன்னிரண்டு வகை கிடைக்கும். அவ்வளவுதான். இந்த கணக்கு இத்துடன் முடிந்தது. வேறு காணொளியில் மற்றொரு கணக்குடன் மீண்டும் சந்திப்போம்.